Coffee.
Bharani எழுந்து வந்துட்டான். அவன் ஏதாவது சாப்பிடுறானான்னு கேளு.
பல் தேய்ச்சிட்டு என்ன சாப்பிடுற?
பாயாகுதா?
பாயாவா? பாயான்னா
ஆட்டுக்கால்.
டேய்,
பயப்படாதீங்க, சும்மா சத்தா வச்சேன். நீங்க தான் சைவமாச்ச, மறந்து போடுனா?
என்னது இது மெட்ராஸ் பாஷை இவ்வளவு சரளமா பேசுறான் இவன்?
என்ன பின்ன? பாட்டி எங்கப்பா?
நீங்களாம் தானே அவளை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன். அது அங்க
இல்ல, நாங்க பகவான ரொம்ப பிரார்த்திச்சுட்டோம். பகவான் தான் கொஞ்ச நாள் இங்க வந்து இருக்கட்டும் அப்படின்னா அதுல வந்து
செத்துட்டாங்களா? அக்கா
அக்கா எங்க?
இங்க இல்லையா? அப்போ தனுஷ் அங்கிள் கூட தான் இருப்பாங்க. தனுஷ் அங்கிள் தான் அக்காக்கு வேலை போட்டு கொடுத்தாரு, துட்டு கூட கொடுத்தாரு. அப்போ நம்ம டைகர் ரோட்ல ஓடிச்சா அது துரத்தினே போன.
யார் நீங்க? யாரு? நான் தான். என்ன? நான் தான். என்ன வேணும் சொல்லு.
யாரு யாரு?
ஐயோ,
ஹலோ ஹலோ, வீட்டுக்கு வந்து மிரட்டிட்டு போனியாமே. சைத் சொன்னா ஜெயிலுக்கு போனா நீ என்ன பெரிய பிஸ்தாவா?
இல்ல, நான் தகராறுக்கு வரல. நான் ஊருக்கு போறேன், போதும். என் மகனை கண்டுபிடிச்சிட்டேன். என் மகளை நீ தான் வேலைக்கு சேர்த்து விட்டியா, எனக்கு தெரியும்.
ஓ, அதெல்லாம் கூட தெரியுமா?
இன்ஃபர்மேஷனோட தான் வந்துக்கிறான். இவனுக்கு போலீஸ்ல கனெக்ஷன் இருக்கு தலைவா. நேத்து கூட ஒரு போலீஸோட தான் வந்தான்.
போலீஸா?
ஆ.
யாருடா? எஸ்பியா? கமிஷனரா?
எவனா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். எனக்கு இருக்கணும் 1000 கனெக்ஷன்.
நான் என்ன
கழுவரிடம் தூக்கிடுடா. சத்தம் யாருக்கு நஷ்டம் இல்லை, பூமிக்கு பாரம் குறையும்.
தனுஷ் தனுஷ் தனுஷ், என் மகன் எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லிடு. நான் வேற எதுவுமே கேட்கல.
விடுறா,
தனுஷ், தயவு செய்து சொல்லிடு. இல்லைன்னா
போடா. இல்லன்னா என்ன புடுங்குவியா? உன் பொண்ணு எங்க இருக்கான்னு தானே தெரியணும். உன் பொண்ணு கல்கத்தாவில் வேலைக்கு விட்டிருக்காரு வெங்கடாசலம். கல்கத்தா சோனாகாச்சி. சோனாகாச்சி தெரியுமா? தெரியாதா?
சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன கிருஷ்ணா இந்த நேரத்துல?
நானும் கிருஷ்ணாவும் கல்கத்தாவிலிருந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ திரும்பி வந்துடுறோம். ஆமா கிருஷ்ணா, நீ கல்கத்தாவுக்கு தனியா போக கூடாதுன்னு யமுனா அபிப்பிராயப்படுறா. அதான் சரி.
ப்ளீஸ்.
ஆமாப்பா, சின்னம்மா சொல்றதும் சரி.
திமிரு பிடிச்ச தவிட பசங்க சில்லறை இல்லைன்னா ஏன்டா காலங்காலத்துல வந்து ஏன் கழுத்தா இருக்கு?
தமிழர் ஐயா வணக்கம்.
கல்கட்டாக்கு புதுசா?
ஆமா,
அப்போ சோனாகாஜி எப்படி தெரியும்?
அட்ரஸ் கொடுத்தாங்க. மாப்பிள்ளையோட ஒரு பொண்ணை தேடி போறோம்.
இவரு உன் மாப்பிள்ளையா?
ஆமா,
மாப்பிள்ளையும் மாமனாரும் சேர்ந்து சோனாகாஜி போறத இப்பதான் என் முதல் தடவை பாக்குறேன்.
ஏன்
சோனாகாஜி என்ன இடம் தெரியுமா?
தெரியாது. என்ன இடம்?
நான் கிளம்புறேன். நான் என்ன என் வண்டி நம்பர் நோட் பண்ணிடுவாங்க. ஒரு கஸ்டமர்னு தான் சொல்லியிருக்கேன். வந்து பொண்ணு வயசு
அது 13 தான்.
யாரை வச்சுட்டு
হ্যাঁ হয়ে যাবে।
வண்டி எடுக்கணும்.
கிருஷ்ணன்,
মালগুলো দেখিয়ে দিচ্ছি।
টাকা কম হবে না?
আসুন আসুন, এখানে রাখুন।
কম এখানে কম হয় না।
ভয়ের কোনো কারণ নেই, একদম 100% সেফ।
এক ঘন্টা থাকবে, 110 টাকা দেবে না তাহলে ঠিক কি কম চলবে না।
হুম,
তোর লোকটা কেমন ছিল?
কি রে শঙ্কর, এত সকাল সকাল নিয়ে এলি?
কি করব, এটাই আমার ধান্দা।
বলেছে ওরা আসবে। হ্যাঁ,
কি রে?
পরে
যাই।
এই ছোট্ট মাল চেয়েছে ম্যাড্রাসি, 15 বছর বয়স বলেছি, বাড়িয়ে বলিস না কিন্তু। যা। কই দাদা, আসুন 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 আসুন। কি হলো?
আসুন আসুন। নমস্কার বল। নমস্কার।
ঠিক আছে তো? লাগবে না?
তাই আপনি শঙ্করের পাল্লায় পড়েছেন? ফালতু। শঙ্কর নগদ I Keshto giving ইয়ঙ্গাল। আপনি জানেন এটা একটা বিরাট বড় মার্কেট, এখানে কি না পাওয়া যায়। আসুন আসুন আসুন। এই মনিকা কোথায় রে? এদিকে আয়। হ্যাঁ, এই যে মনিকা, ধরুন ধরুন, নিন নিন। হ্যাঁ, কেমন ভালো তো? হ্যাঁ, কি কি হলো? কি হলো, পছন্দ হয়নি? টাকা দে, টাকা দে, টাকা দে, দে টাকা দে, টাকা দে, দে দে। যা, ভাগ ভাগ।
கிருஷ்ணா வந்துரு.
কিছু করিস নি, আবার টাকা চেয়েছিস? নে নে যা।
দাঁড়া দাঁড়া, ওয়েটিং ওয়েটিং ওয়েটিং।
சரி சரி சரி.
এই কি হলো গো?
ஈஸ்வரன் அப்படியெல்லாம் விட்டுட மாட்டார். நம்ம குழந்தை இங்க இருக்காது, அவ வேற எங்கேயாவது வீட்டு வேலை செஞ்சுட்டோம், 10 பாத்திரம் தேய்ச்சுட்டோம், நன்னா தான் இருப்பா.
সকাল সকাল কেড়ে আপা।
கிருஷ்ணா கிருஷ்ணா, ஈஸ்வரா, இது என்னடா சோதனை இது?
கிருஷ்ணா வந்துரு, வேகமா போயிடு கிருஷ்ணா.
কে কে পালাচ্ছে? ধর ধর শালাকে।
கிருஷ்ணா போயிடு, அவள பின்னால வரா, போயிடு.
কোথায় যাচ্ছে?
ஐயோ, என்னது இது?
চল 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 চল
விட்டுடு, விட்டுடு அவரை. ஐயோ விட்டுடு, விட்டுடு.
চল।
என்னோட அப்பா என்னம்மா எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறேன் நீங்க?
আমি থাকতে তুই আমার মাল নিয়ে যাচ্ছিস? আরে এটা এখানে খাওয়ার জিনিস, পারতে হবে না।
ஐயோ, அதுக்கு காவேரியோட அப்பா அது.
হ্যাঁ,
என்ன பண்ற நீ?
শালা পালাচ্ছে।
நான் சொல்றது கேளுங்க, நீங்க யாரும் அடிக்காதீங்க.
ভেতরে এসে দেখি ধর।
பாருங்க, அது அந்த பொண்ணோட அப்பா அது, அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோ நீங்க.
আমি যদি মারতাম তাহলে এত পুরো সর্বনাশ ম্যাড্রাস।
இது ஐயோ, உன் கால்ல விழுறேன்டா பாவி.
তেল বেড়েছে, তোমরা দেখে রাখা
டாக்டர்,
কি বলছি বুঝতে পারছি না। আরে পুরো
கொஞ்சம் தயவு பண்ணி please leave him.
না। এই Ganga, এই গঙ্গা, এই গঙ্গা, দেখ কোন ম্যাড্রাসি এসছে।
ஐயோ ஐயோ, என்னது இது? இதெல்லாம் அடிச்சுட்டே இருக்க நீங்க. இல்ல என்ன இது அநியாயமா இருக்கு.
শালা কিছু বুঝি না, আমি থাকতে শালা আমার মাল নিয়ে পালাচ্ছে।
ஐயோ ஐயோ ஐயோ, நான் சொல்லிட்டேனா இல்லையா?
হ্যাঁ হ্যাঁ তামিল,
দাঁড়া দাঁড়া দেখছি, ব্যাপারটা দেখছি, দাঁড়া
நான் எவ்வளவு சொல்றேன், நீங்க உங்களுக்கே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். நீங்க அடிக்க கூடாது.
হাট হাট,
দাঁড়া দাঁড়া।
ஆமா,
আরে হাট না, হাট না স্যার।
இத பாருங்கம்மா, எல்லாருமே அடிக்கிறா.
কোন ছাড়া এসছে? தமிழா?
அம்மா பரதேவதே, நீங்க தான் அம்மா காப்பாத்தணும். இன்னைக்கு இந்த காவேரி அங்க வந்து இல்ல அவ அப்பா இல்ல இல்ல கேளுங்க, இந்த பொண்ணோட அப்பா வந்திருக்காரு இங்க.
সরে যা,
இந்த பொண்ணை யாரோ கடத்தில் வந்துட்டா, மீட்டுன்னு போக வந்திருக்கோம் நாங்க. நீங்க தான் காப்பாத்தணும் தாயே.
এটা কি সত্যি তোমার বাবা? চুপ চুপ কর না, চুপ চুপ। কাকের বাচ্চা কথা
কেন চুপ করবো?
তোরা জানিস কাবেরীর বাবা এসছে, ওকে নিয়ে যেতে চাইছে। তোরা ঝামেলা করছিস কেন? ছেড়ে দে না।
এ গঙ্গা, আমার টাকাটা দে।
কি কি কত বলো, কত টাকা চাও তুমি?
5000 টাকা।
5000 টাকা?
என்ன சொல்றாரு இவர்?
உங்க பொண்ணை விடுறதுக்கு 5000 ரூபாய் பணம் கேக்குறான். கோரிக்கை தேவடியப்ப.
5000 ரூபா இல்லையே, 2000 தான் இது.
யோ, நீங்க எதுக்கு பணம் கொடுக்கணும்? சொந்த பொண்ணை கூட்டிட்டு போக நாங்க கொடுக்குறியா அந்த மாமா பசங்களுக்கு?
Thanks.
7 நாள் ஓவர் டைம் பண்ணா 5000 ரூபாய். 7 பேர் ஒன்னா சேர்ந்தா இப்பவே இன்னைக்கே 5000 ரூபாய். এই শোন, কাবেরীর বাবার সাথে যাওয়ার জন্য আমার পক্ষে যত টাকা দেওয়া সম্ভব আমি দিয়েছি, তোরাও দে, তাতে ও যেন মানুষ হয়ে বেঁচে থাকতে পারে।
এখন তুই দিয়ে দে, আমি পরে দিয়ে দেবো। ঠিক আছে।
நீங்க உங்க பிள்ளைய கூட்டிட்டு போங்கயா சாமி. நே நேனா টাকাটা খা। ஐயா, ஏன் காலை எதுக்கியா பிடிக்கிற? புள்ளைய கூட்டிட்டு போயா சாமி. எங்களை இங்க கொண்டு வந்து விட்டதே அப்பா மாறும் அண்ணன் மாறும் புருஷன் மாறும் தான் சாமி. நாங்களும் வேண்டாத தெய்வம் இல்ல, எங்களை கூட்டிட்டு போக யாரும் வரல. காவேரி ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. சிரிடி சிரி, உன் தெய்வம் வந்திருக்கடி உன்னை கூட்டிட்டு போக.
Jalaja, hi Jalaja, shot shot. Jalaja, ஒண்ணுமில்லடி, பயப்படாத.
কি হলো?
என் பொண்ணு ஜலஜா இங்கதான் பிறந்துச்சு. காவேரி அப்பா வந்திருக்காரு, கூட்டிட்டு போக.
தெரியுமா, நான் போட்டோல பார்த்திருக்கேன். அப்பா, காவேரி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. தேங்க்யூப்பா.